அன்புக்குரியவர்களே, நாம் கடைசி ரமதானுடைய கடைசி நாட்களிலே இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆயுள் காலத்தில் ஒவ்வொரு ரமதானிலும் கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். இஅ்திகாஃப் இருப்பது என்பது ஒரு ப்ராக்டிக்கலான வார்த்தையில், நடைமுறையான வார்த்தையில் அவங்களோட பேசுகிறதாக இருந்தால், அல்லாஹுடைய வீட்டுக்குள்ள 10 நாள் தஞ்சம் போடுறது தான். முதல் 10ல் ரஹ்மத்து, நடுப்பத்தில் மக்ஃபிரத்து, கடைசி 10ல் இந்த ரெண்டையும் சேர்த்து நான் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்தின் உயர்ந்த அந்தஸ்துக்களில் போகணும் என்று அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அல்லாஹுடைய வீட்டில் தஞ்சம் பூந்தாங்க. நாங்கள் ஒரு தேவைக்காக ஒருத்தர்ட்ட போகிறோம், முறையாக கேட்டு பார்க்குறோம், தரல. இன்னும் கொஞ்சம் பொலைட்டாக இறங்கி கேட்டு பார்க்குறோம், தரல. அவங்களோட வீட்டு வாசல்லையே உட்கார்றோம். இந்த இமேஜினேஷனோடு நீங்கள் எத்திக்காக பாருங்கள். பள்ளிக்கு 10 நாள் என்னோட எல்லா தொடர்புகளையும் துண்டிச்சிட்டு 10 நாளும் பள்ளிக்குள்ளே போயிட்டு என்ன சொல்கிறோம்? யா அல்லாஹ், உன்னோட வீட்டுக்குள்ளே 10 நாள் தஞ்சம் பூந்திருக்கிறேன், பொறுமதியான காலத்தில் பூந்திருக்கிறேன், என்னை மன்னிப்பில்லாமல் பெருநாள் அடைய வச்சிடாது. எனவே ஆண்கள் எத்திக்காஃப் இருப்பாங்க. சகோதரிகளே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, நீங்களும் ஏத்திகாஃபுடைய அமலை வீட்டில் ஹயாத்தாக்கலாம். காலையிலிருந்து 24 மணித்தியால ஏத்திகாஃபும் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு கிடைக்கிற நேரம், விசேஷமாக மகரிபிலிருந்து சுபகு வரைக்கும் உள்ள நேரம் வீணாகவே கூடாது. அந்த நேரத்தை அமலை கொண்டு செழிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆர்டர் தாரதாக இருந்தால் மகரிப் இஃப்தார் செஞ்சதுக்கு பின்னால் மகரிப் தொழுங்க, அவ்வாபின் தொழுங்க. அதுக்கு பின்னால் கொஞ்சம் நேரம் Quran திலாவத் செய்யுங்க. அதுக்கு பின்னால் கொஞ்சம் நேரம் ஒரு ஓய்வோட தராவீஹ் தொழுங்க. தராவீஹுக்கு பின்னால் கொஞ்சம் நேரம் இஸ்திக்ஃபார் திக்ர் செய்யுங்க. அதுக்கு பின்னால் கொஞ்சம் நேரம் துஆ கேளுங்க. அதுக்கு பின்னால் கொஞ்சம் நேரம் கடைசி 10 நாட்களில் நாங்கள் கியாமுல் லைல் தொழுவோம். இந்த அமலை செய்தாலே எங்களோட இரவுடைய 3ல் 2 பகுதிகள் கழிந்துவிடும். குறைந்தபட்சம் யாருக்கெல்லாம் வேலை சோழிகள் பிஸி இப்படின்றெல்லாம் இருக்குதோ, ஒற்றைப்படை நாட்களில் மட்டுமாவது மகரிபிலிருந்து சுபஹ் வரைக்கும் உள்ள நேரத்தை ஆண்கள் Masjid இலும் பெண்கள் உங்களுக்குன்னு வீட்டில் ஒரு இடத்தை ஒதுக்கி நீங்கள் இபாதத்தில் கழிக்க பாருங்கள். உங்களோட பிள்ளைகளையும் அதுக்கு பழக்குங்க. Quran ஓதுறதுக்கு, திக்ர் செய்கிறதுக்கு, அல்லாட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு இந்த பழக்கத்தை உண்டாக்குங்க. கடைசி 10 நாட்கள் கடை தெருகளில் கழிக்கக்கூடாது அன்பின் சகோதரர்களே, சகோதரிகளே. எனவே அல்லாஹ்விடம் தஞ்சம் பூர்ந்தாவது மன்னிப்பை கேட்டு அடைய வேண்டும். இல்லை என்றால் ஒரே ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மலக்குமார்களின் தலைவரின் பதுவாவுக்கு நெஞ்சில் நிறைந்த உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஆமீனுக்குரிய அந்த பதுவாவின் ஆளாக மாறிவிடுவோம். ரமலானை அடைந்தும் யார் தன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பை அடையவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்ற ஒரு பாரதூரமான வதுவா இருக்கிறது. அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதென்றால் கடைசி பத்தில் மன்றாடி கெஞ்சி அல்லாஹ்விடம் மன்னிப்பை அடைவோம். எனவே இந்த கடைசி 10 நாட்களில் எங்களை நாங்கள் பரிசுத்தப்படுத்தி கொண்டு அந்த பெருநாளை அடையும் போது உண்மையான ஒரு உணர்வோடு, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தமான உணர்வோடு அந்த பெருநாளை சந்திப்போம்.